ஹலோ ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து விடுகதை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து கன்னிமாவும் ஆனந்தியும் ரெண்டு பேரும் நான் கேட்குற விடுகதைக்கு பதில் சொல்ல போகிறாங்க. பாருங்க, சொல்லட்டுமா பாப்பா?
சொல்லுங்க.
அடி மேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும், அது என்ன?
அது எங்க டீச்சரு.
ஐ, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஒழுங்கா பதில் சொல்லணும்.
அப்புறம் எனக்கு தெரியலத்தா.
மேளம்,
நீதான்.
மிருதங்கம், மேளம், மேளம் அடிக்கிறாங்கல்ல, அதான்.
ரெண்டாவது சொல்றா தம்பி.
அப்ப இன்னொன்னு, அடுத்தது வந்து அச்சு இல்லாத சக்கரம் அழகு காட்டும் சக்கரம், அது என்ன?
ஆ தெரியாது.
கொஞ்சமாச்சும் யோசிச்சு பதில் சொல்லணும், கம்முன்னு உக்காந்துருக்க கூடாது. அச்சு இல்லாத சக்கரம் அழகு காட்டும் சக்கரம் சொல்லிட்டா தெரியலையா? வளையல். ம், வளையலே போடல.
ம், நான் போட மாட்டேன்.
ம், சரி.
எங்க இல்ல
அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன?
கரெக்டாக வச்சுருக்கேன்.
ஆ, ஆமா, தேவதை.
தேவதை.
உங்க ஆயா.
எங்க ஆயா
அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன?
எங்க ஆயா பேரு அறிவு. அவங்க நைட்டு தான் வருவாங்க.
இந்த வீடியோ எடுக்கிறவங்க காமெடி பண்றேன்.
அது நான் என்ன பண்றது, எனக்கு எதுவுமே தெரியல. அதுல ரெண்டு கொஸ்டின் நான் சொன்னேன், அதுல ஒரு ஒன்னாச்சு நீங்க சொன்னீங்க.
மதி. மதி, மதின்னா நிலவு.
மதி நிலவு.
ஆமா, அதான் எங்க வரும்?
ம், மதின்னா நிலவு, அது ராத்திரில வரும். இன்னொன்னு அறிவுக்கு இன்னொரு பெயர் மதி.
அது பேரு மாதிரி தானா? இந்த சயின்ஸ் மிஸ் எதுவுமே சொல்லி தர மாட்டேன், வேஸ்டா உட்காந்துருக்குது அது.
நிலாவுக்கு இன்னொரு பெயர் மதி.
கேள்வி ஒரு வீடியோல அசிங்கம் பத்துற டீச்சர்லாம் டீச்சர்
அப்படி
சரி.
கிட்ட பாத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? லைக்
அவங்க ஒரு புது மிஸ் எனக்கு திருச்சியில இருந்து வந்து வந்துருக்காங்க.
ஆ, சரி சொல்லிடுங்க.
லைக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
ஆ.